தவெக கட்சி நடத்தின சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா, இதில் வந்து போன கதாபாத்திரங்கள் அவர்களுடைய பங்குகளை சரியாக செய்தார்களா? உயிர்நாடியாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த கதையம்சம் சரியாக கையாளப்பட்டதா? விஜய் அவர்கள் உண்மையிலேயே சிறுபான்மையினருடைய பாதுகாவலரா? இப்படி பல்வேறு கேள்விகள், பார்வைகள் இதில் எழுந்திருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். இப்போ கிறிஸ்துமஸ் விழா, ரம்ஜான் விழா அப்படி வந்தாலே பல்வேறு கட்சியினரும் வந்து அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, இவர்களுக்கு நாங்கள் எப்படி சாதகமாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம் அப்படிங்கிற கொள்கையோடு வந்து சேர்ந்துருவாங்க. கஞ்சி குடிக்கிறதுலேருந்து கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பி அணிகிறதுலேருந்து எல்லா வேலைகளையும் வந்து செய்வாங்க. அப்படிப்பட்ட நாடகங்கள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த நாடகங்களை வந்து அதிமுக கட்சியும் திமுக கட்சியும் நடத்தி முடித்து விட்டன. கடைசியாக விஜய் அவர்கள் இந்த நாடகத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. இதில் வந்த கதாபாத்திரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 11 கதாபாத்திரங்கள். ஒருத்தர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர், ஒருத்தங்க வந்து ஒரு அம்மா இந்து, அவர்களை இந்து அப்படிங்கிற இதில் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பிரம்மகுமாரி சிஸ்டர் அந்த சபையை சார்ந்த முத்துமாரி அப்படிங்கிற ஒரு அம்மா வந்து பேசினாங்க. மற்ற எல்லாருமே கார்ப்பரேட் சபை, கிறிஸ்தவ சபைகளுடைய தலைவர்களாக இருந்தாங்க, பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்க. அந்த கட்சிகள் நடத்தின இதில் வந்து கார்ப்பரேட்டு இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது, நிச்சயமாக இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. சரி, நம்ம இந்த விஷயத்தை பேசுவோம். இதில் வந்த இந்த கதாபாத்திரங்கள், இந்த பாஸ்டர்கள் வந்து ஒரு சிலர் வந்து விஜயை வந்து தூக்கி பேசினாங்க. விஜயினுடைய கட்சியினரே வந்து இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு மிதமிஞ்சி ஒருத்தர் பேசினார். அவர் தினத்தூது ஒரு பத்திரிகை நடத்தக்கூடிய ராஜன் அப்படிங்கிற ஒரு பாஸ்டர். அவர் என்ன, 2026 விஜய் அவர்கள் தான், விஜய் அவர்களும் இல்லை, புரட்சி தளபதி அவர்கள் தான் ஆட்சி அமைப்பார், தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வராக அவர் இருப்பார். அவர் திமுக பேரில், திராவிட கட்சியின் பேரில் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, சிறுபான்மையினருக்கு பல்வேறு பிரச்சனைகள் இங்கே இருக்குது, கோரிக்கைகள் இருக்குது, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோரிக்கைகள்லாம் நாங்கள் கொண்டு போகிறோம், ஆனால் அதில் சில கோரிக்கைகளை மட்டும் நிறைவேற்றுறாங்க, மற்றதுக்கெல்லாம் காலகாலமாக தொடர்ச்சியாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். விஜய் அவர்கள் 2026 ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். சரி, நம்ம திராவிட கட்சிகள், திமுக, அதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது, நிறைவேற்றாத பல்வேறு விஷயங்கள் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இடத்துல இவர்களெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. இதற்கு விஜய் அவர்கள் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்குல்ல. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பாஸ்டர் கோட் சூட் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறாரு, ஜெர்சன் எடின்ப்ரோ. அதாவது ஒரு கதாபாத்திரமாக வருவாங்க, கதாபாத்திரமாக வந்து இங்கே இருக்கக்கூடிய கதாநாயகனை புகழ்ச்சியாக பேசணும், இங்கே என்ன கதா அம்சம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நடிக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், அவருடைய அந்த சபையை அவர் நிகழ்த்திய அதிசயங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். அமெரிக்காவில் அவர் நடத்தின ஒரு ப்ரேயரில் வந்து ஒரு அம்மா, அதுவும் ஒரு கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, அவர்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்களை அழிக்கக்கூடிய, சுயமாகவே உடம்புலேருந்து உருவாகி செல்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அழிச்சிட்டே இருக்கும். அதை வந்து இவர் சரி பண்ணியிருக்கிறார். இதன் மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான நோய்களில் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த சபைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு ஸ்கொயரை வந்து அவர் பண்ணிட்டு போனார். அது மாதிரி இந்த பிரம்மகுமாரி சபையை சார்ந்த அம்மா, அது ஒரு இந்து அமைப்பு, அந்த அமைப்பை சார்ந்த முத்துமாரி அம்மா அவங்க பேசினாங்க. மரத்தில் வந்து காய்கள்லாம் மேலே இருக்குது, அது பழமாகி கனிந்து வரும்போது கீழே வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி விஜய் அவர்கள் ஒரு பழம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பழம்னா என்ன பழம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவர்கிட்ட நிறைய நீர் சாறு இருக்குது, பழச்சாறு இருக்குது, அதை இந்த சமூகத்துக்கு கொடுக்கறதாக அவர் வந்திருக்காரு. விஜய் அவர்களுடைய வெற்றி உறுதி அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாங்க. அந்த பழம் அழுகி போயிடக்கூடாது, ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த பழம் பிரயோஜனப்படாமல் தான் இருக்குது. சமூகத்துக்கு என்ன செய்யணுமோ, என்ன விஷயங்களை அந்த பழம் வந்து பேசணுமோ அதை பேசாமல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பழம்தான் 41 நபர்கள் இறந்து போனாங்கல்ல, அங்கிருந்து ஓடி தப்பித்தது இந்த பழம்தான். பல காலம் தலைமறைவாக இருந்து அப்புறமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் வெளியில் வந்து அந்த பழம் உலாவ ஆரம்பிச்சிருக்கு. சரியா? சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய கூட்டத்துக்கு வந்த தன்னுடைய தொண்டர்கள் ரசிகர்களுக்கே ஒரு பாதுகாப்பை வழங்க முடியாத ஒரு நபராக, இங்கே அரசாங்கத்தை குற்றம் சாட்டலாம், ஆனால் அடிப்படை விஷயம் வந்து கட்சியினரை சாரும். ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த சம்பவத்திற்கு எந்த வினையையும் ஆற்றாமல் கூட நின்று செய்ய வேண்டிய வேலைகளை எதுவும் செய்யாமல் அந்த பதைப்பதைப்பான நேரத்தில் ஓடி தப்பிச்சார். இப்படி தான் அவருடைய மக்கள் பாசம் இருக்குது, சமுதாய பாசம் எல்லாமே இப்படி தான் இருந்துகிட்ருக்கு. இன்னொருத்தர் சிஎஸ்ஐ பிஷப் தேவசகாயம் அவர்கள், அவர் என்ன பேசுறாரு? விஜய் அவர்கள் இறையரசை நிறுவுறதுக்காக வருகிறார் அப்படின்னு சொல்லி, இயேசுநாதர் தான் அடுத்ததாக மறுபடியும் இந்த பூமிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பார், மறுபடியும் இறையரசை இங்கே நிறுவுவார் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுடைய நம்பிக்கையாக, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையாக அது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த இடத்த, இயேசுநாதருடைய இடத்த விஜய் அவர்கள் தட்டிட்டு போவார் போல் இருக்கு. ஏன்னா இங்கே அவர் நிறுவப்போகிறது இறையரசு ஆட்சி. அப்போ இந்த இறையரசு ஆட்சிக்கு இங்கே என்னென்ன பாதகமாக இருக்கிறது, இங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இப்போ நம்ம இந்த இது பேசுறதுக்கு முன்னால் பல வீடியோக்கள் வெளியிட்டிருப்போம். இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, பழங்குடியினருக்கு, தலித்துகளுக்கு வந்து என்னென்ன உரிமைகள் மறுக்கப்படுகிறது, அவர்கள் எந்தெந்த அளவுக்கு சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், மாட்டு இறைச்சி வச்சு இருந்தான்னு சொல்லி கொல்லப்படுவதும் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதும் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. அவர்கள் வீடற்றவர்களாக அலைக்கழிக்கப்படுகிறார்கள். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கோமே, தமிழ்நாட்டில் வந்து திருப்பரங்குன்றம் பிரச்சனை இப்போ உருவாகி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அங்கே ஒரு பதட்டத்தை உருவாக்கி சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு பிரச்சனையை எழுப்பி தொடர்ந்து அதை வந்து எப்போவுமே சூடாக வச்சிருக்கக்கூடிய ஒரு வேலையை RSS BJP வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருந்துட்டுருக்கு, சிக்கல்கள் இருந்துட்டுருக்கு. நாட்டில் இருக்கக்கூடிய தேவாலயங்களை இடிச்சிட்டு இருக்கிறான். இன்னைக்கு நீங்கள் போட்டிருக்கக்கூடியது சமத்துவ கிறிஸ்மஸ் விழாவாக இருந்தாலும் அநேகமாக கிறிஸ்தவர்கள் தான் இதில் பங்கேற்றிருக்கிறாங்க, அவர்கள் தான் பேசியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நடக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகள், அவர்கள் தங்களுடைய மதத்தை பரப்புறதுக்கு இருக்கிறதுக்கான தடை, பிரச்சனை பண்ணுறது, அவர்களை உதைக்கிறது, அடிக்கிறது, கொலை மிரட்டல், அவர்களுடைய தேவாலயங்களை இடிக்கிறது, குறிப்பாக வட மாநிலங்களில். இப்போ சமீபத்தில் வந்து கேரளாவை சார்ந்த 2 சிஸ்டர்கள் கன்னியாஸ்திரிகளை வந்து மதம் பரப்புறான்னு சொல்லி கைது பண்ணிட்டாங்க கொண்டு போய், உத்தரப்பிரதேசம்னு நினைக்கிறேன். அதற்கு எதிராக பாராளுமன்றத்தில் போய் போராடி அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டிய தேவை இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொலைகள், என்ன வேணாலும் நிகழ்த்தலாம் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள். கிறிஸ்தவ பாதிரியார் ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர் எரித்து கொலை செய்யப்பட்டது, அவரும் அவருடைய பிள்ளைகளும். இந்த கொடூரங்கள் எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த விஷயங்களை இறையரச நிறுவ வரக்கூடிய விஜய் அவர்கள் இந்த விஷயங்கள் அவருக்கு தெரியுமா? அவர் இந்தியாவில் தான் இருக்கிறாரா? இல்லைன்னா இது சார்ந்து அவர் ஏதாவது பேசினாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும்ல.
இது வரைக்கும் நீங்கள் பேசலை. இன்னைக்கு குறிப்பாக ஒரு சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய ஒரு விழாவில் வந்திருக்கீங்க. இன்னைக்காவது உங்களுடைய மேல் உதடு கீழ் உதடை திறந்து சிறுபான்மையினர் இங்கே என்னென்ன சிக்கல்களில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையாவது பேசியிருக்கலாம்ல. ஏன் வரல? இல்லைன்னா உங்களுக்கு எதற்காக நான் எழவில்லை அப்படிங்கிற கேள்விகள் எழுதில்ல. எதையுமே பேசுறதில்ல, அரசியல் சரியா தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் தெரியாது. ஒரு சிறுபான்மையினருடைய கூட்டத்தில் போய் பேசுகிறீங்க, நீங்களே வந்து நடத்தின ஒரு கூட்டம், அதுலேயும் நீங்கள் சிறுபான்மையினருடைய பிரச்சனைகளை பேச மாட்டீங்க. நேராக 2026 நான் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. என்ன அடிப்படையில் நீங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்பீங்க? அதை எப்படி சிறுபான்மையினர் நம்புவாங்க அப்படிங்கிற கேள்விகள் இதிலிருந்து எழுதில்ல. இன்னொரு பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய யோசேப்பு கதையை பேசுறீங்க. யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் பொறாமை காரணமாக பிடிச்சு கொண்டு போய் கிணத்துல எறிகிறாங்க. உங்களையும் பிடிச்சு கொண்டு போய் இந்த அரசியல் கிணத்துல இறக்குனது யார், எறிந்தது யாரு? இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். கைப்புண்ணுக்கு கண் கண்ணாடி தேவையில்லை அப்படிங்கிறது தான் சொல். நீங்கள் வெளிப்படையாகவே அம்பலப்பட்டு நிற்கீங்க. ஒரு எலெக்ஷனில் கூட நீங்கள் நிற்கல. அதற்கு முன்னாலேயே நீங்கள் வந்து யாருக்கு ஆதரவாக நிற்கீங்க, யாருடைய பக்கத்தில் நிற்கீங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவை நீங்கள் எதிர்த்து பேசணும். பாஜக என்னென்ன அட்டூழியங்கள் இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எதிர்த்து பேசணும். சிறுபான்மையினருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும். குறைந்தபட்சம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெறக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு இதனுடைய பின்னணி, இதற்கு யாருக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், இங்கே அமைதியை நிலைநாட்ட என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை அதுவும் நீங்கள் பேசியிருக்கணும். தொடர்ந்து மக்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க, நீங்கள் இது சம்பந்தமாக ஏதாவது பேசுவீர்கள் என்று. எதையுமே நீங்கள் பேசலை. அப்போ நீங்கள் யாருடைய கைக்கூலியாக இருக்கிறீர்கள்? இந்த கிணற்றுல இறக்கி விட்டது யாரு? பிஜேபி தானா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழும்புது. அது மட்டுமல்ல, அப்புறமாக யோசேப்பை வந்து அடிமையாக எகிப்தில் விற்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் சொல்லப்போனால் பிஜேபிக்கு அடிமையாக விற்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால தான் பிஜேபிக்கு எதிரான எந்த ஒரு குரலையும் இம்மிய அளவுக்கு பாஜகவினுடைய பேரையே நீங்கள் சொல்லலை. கரூர் சம்பவத்துக்கு முன்னையாவது கொஞ்சமாவது பேசுனீங்க. இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த சிபிஐ விசாரணை இருக்கு அப்படிங்கிற இதுலேருந்து நீங்கள் எதுவுமே பாஜகவை குறித்து பேசலை. நடத்தப்படக்கூடிய ஒன்றிரண்டு போராட்டங்களில் கூட மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடிய வலுவும் துணிச்சலுக்கும் உங்களுக்கு இல்லை.
இன்னொன்று, இங்கே பேசுகிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, மிகச்சரியாக நேர்த்தியாக அவருடைய தொண்டர்களை வந்து அவர் கட்டமைத்திருக்கிறார், ஒழுங்காக இருக்கிறார். ரசிகர் மன்றத்தை சார்ந்த நபர்கள் போலவே இங்கே வந்திருக்கக்கூடிய பாஸ்டர் பேசுகிறாங்க. குழந்தைகளுக்கு பிடிக்கிறது விஜயை, இளைஞர்களுக்கு பிடிக்கிறது, வயோதிகர்களுக்கு பிடிக்கிறது, எல்லாருக்கும் விஜய் அவர்களை பிடிக்கிறது. அவர் இளைய தளபதியாக இருக்கிறார், அவருடைய ஸ்டைல் சூப்பராக இருக்குது. உங்களுடைய ஸ்டைல் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வந்து உங்களுக்கு ஓட்டளிக்கணுமா? பஞ்சு டைலாக்கு சினிமாவில் பேசுகிறதுனால ஓட்டளிக்கணுமா? இன்னுமே மக்களை வந்து இந்த பித்தலாட்டமான நிலைக்கு தள்ளிவிடக்கூடியதை இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த சபைகளை சார்ந்தவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ அழுத்தத்தின் பேரில், யாரோ வற்புறுத்தலின் பேரில் உங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதில் பேசுனதில் ஒரே ஒருத்தர் தான் தெளிவாக பேசினார். இன்னொன்று, அவர் தான் விஜய்க்கு வில்லனாக மாறியிருக்கிறார். அது வந்து வைரலாக சோசியல் மீடியாவில் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆற்காடு நவாப் அவர்களுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஒரு நபர், இஸ்லாமியர், அவர் வந்து பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாரு? இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாத மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்துட்டுருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இந்த மாநிலம் இருந்து கொண்டிருக்கு. பொருளாதார வளர்ச்சியில் நம்ம முன்னணியில் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசினார். இந்த குரூப்பில் டூப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த வந்த கூட்டத்திலேயே வந்து அவர் வந்து டூப்பாக மாறிட்டார். ஸ்லீப்பர் செல்லாகவும் அவர் இருந்து வேலை பார்த்துருக்கிறார். திமுக வந்து இப்படி ஒரு நபரை வந்து அனுப்பி வச்சதா அப்படிங்கிறது தெரியலை. இனிதான் நம்ம அதெல்லாம் நோண்டி எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் இந்த நிகழ்ச்சி லைவில் போயிட்டு இருந்தது, யாருனாலையும் இதை தடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி ஒருத்தர் பேசியிருக்கிறார் உள்ளால. அப்போ இதற்கு விஜய் அவர்களுடைய பதில் என்ன? இங்கே இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கு, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து விஜய் அவர்கள் பேசணுமா இல்லையா? திமுகவை குற்றப்படுத்தி பேசணுமா இல்லையா? ஏன் திமுகவை குற்றப்படுத்தி பேசல? திமுக இங்கே என்னென்ன அட்டூழியங்கள் செய்துட்டு இருக்கு, அதை ஏன் குற்றப்படுத்தி பேசல? விஜய் அவர்களுடைய பார்வையில் திமுக பேர்ல 1000 விமர்சனங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. ஆனாலும் இங்கே பாஜகவுக்கு எதிராக, அவர்களுடைய பிளவுவாத அரசியலுக்கு எதிராக, மக்களை பிரித்து ஆண்டு ஒரு பதட்டத்தை உருவாக்குவதற்கு எதிராக களத்தில் நின்று போராடுறது திமுக மட்டும்தான். இதுதான் நம்முடைய பார்வையாக இருந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்லையாவது சிறுபான்மையினருக்கு, இந்திய மக்களுக்கு எதிராக வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து விஜய் அவர்கள் ஏதாவது பேசுவாரா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.